நேற்று மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் Thiru N. Rangasamy அவர்கள் காரைக்காலில் நடைபெற்ற இப்தார் நோன்பில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
ஏழைகளின் முதல்வர் என்ஆர்ஐயா, ஏழைகளின் முதல்வர் என்ஆர்ஐயா, ஏழைகளின் முதல்வர் என்ஆர்ஐயா, ஏழைகளின் முதல்வர் என்ஆர்ஐயா, ஏழைகளின் முதல்வர் என்ஆர்ஐயா. அமைச்சர் திருமுருகன், அமைச்சர் திருமுருகன், வடக்கின் விடிவெள்ளி திருமுருகன், புதுவையின் புரட்சி புயல் திருமுருகன்,
General salute! Present arms!
பள்ளி இமாம் மௌலானா மௌலவி
Guard of honor! Honor! Arms!
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர்கள் கலந்து கொண்டார்கள். இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படுகின்றது. விடியற்காலை முதல் விரதமிருந்து மாலையில் இப்தார் என்னும் நோன்பு திறக்கப்படுகின்றது. இதை அடுத்து 30 நாட்கள் மேற்கொள்ளும் விரதத்தில் 26 நோன்புகள் முடிவடைந்து 27வது நோன்பிற்கான இப்தார் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட ஜமாத்தார்கள் சார்பாக இன்று காரைக்கால் மாவட்டம் காமராஜர் சாலையில் உள்ள சமீரா மஹாலில் மதநல்லிணக்க அடிப்படையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் Thiru N. Rangasamy அவர்கள் பங்கு பெற்று சிறப்பித்தார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன், மாண்புமிகு புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி.ஆர்.என். திருமுருகன், மாண்புமிகு புதுச்சேரி சட்டப்பேரவை துணை சபாநாயகர் திரு ராஜவேலு, மாண்புமிகு அரசுக்கு கொறடா திரு AKUT Arumugam, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் திருமதி சந்திர பிரியங்கா, திரு KUSP Ramesh, திரு லட்சுமிகாந்தன், திரு பாஸ்கரன் என்கின்ற தட்சணாமூர்த்தி, காரைக்கால் மாவட்ட ஜமாத்தார்கள் கலந்து கொண்டனர். மேலும் சரியாக 6:29 மணி அளவில் இமாம் துவா ஓதியதற்கு பிறகு அனைவரும் நோன்பு திறந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.